வணக்கம் அவர்களே, இந்த வீடியோ நாங்கள் என்ன பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா ஜோதன் பதல்லாவும் முயல் எண்ணெயும். உங்களுக்கு தெரியும், பாரிஸில் வந்து மிக பெரிய அளவில் இந்த முயல் எண்ணெய் வந்து விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. மிக பல ஈழத் தமிழர்கள் வந்து இதை வாங்கி பூசுகிறார்கள். நிறைய பேர் நம்புகிறார்கள் முடி வளரும் என்று சொல்லி. சில பேர் பூசி முடி வளர்ந்த அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல விற்கிறவர்களும் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இது வளரும் என்று சொல்லி கட்டாயமான ஒரு உறுதியை கொடுக்கிறார்கள். அதை நம்பி சில பேர் வாங்கியும் விற்கிறார்கள். அதை நம்பி வாங்கி தலையில வைக்கிறார்களும் இருக்கிறார்கள். அந்த நம்பிக்கை வந்து கட்டமைக்கப்படுது. ஆனால் முடிவு என்ன? சில பேருக்கு அது முளைக்குது, சில பேருக்கு உண்மையில முளைக்கல, காசு தான் போகுது. அப்ப இந்த முயல் எண்ணெய் இப்படித்தான் இருக்கு. இது இப்ப மட்டும் இல்லை, இது ஏற்கனவே 10 வருஷத்துக்கு முன்னவும் அரிய வகை மூலிகையில அமேசான் காட்டுல இருந்து வந்தான்னு சொல்லி எண்ணெய் வித்தவங்க உலகம் முழுக்களும். அப்ப கேம் இதுதான் நடந்தது. சில பேருக்கு வருது, சில பேருக்கு வரையில. அந்த வர்றக்களை வச்சுக்கொண்டு உலகத்தை நம்ப வைக்கிறாங்க. இல்லை உங்களுக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சு எண்ணெயை வித்துட்டு போயிடுறாங்க. உண்மையில இங்க யார் உங்க லாபம்னு சொல்லி சொன்னா, அந்த யாருண்ட தெரியாம இதை கிளப்பி விட்டு எங்கேயோ எங்கேயோ இருக்கிற ஒரு பொருளை எடுத்து விற்று அதை அமேசான் காட்டுல இருந்து அரிய வகையெல்லாம் தயாரிச்சான்னு சொல்லி உங்களுக்கு விற்று காசாக்கிட்டு போயிடுவான். அவனுக்கு உங்களை தெரியாது, உங்களுக்கு அவனை தெரியாது. இதே மாதிரி தான் இப்போ முயல் எண்ணெயும் இதே தான் கதை. முடிவு உறுதி இல்லை, ஆனால் உங்களை விற்று கொண்டே இருக்கிறான். நீங்களும் ஒரு நம்பிக்கையை ஒன்றை அவன் கிரியேட் பண்ணிக்க அதை நம்பி நீங்கள் வாங்கி கொண்டிருக்கிறீங்க. நாளைக்கு நடக்கும்னு சொல்லிச்சுன்னா இருக்கோ இல்லையோ, நாளைக்கு கொஞ்ச நாள் அது காணாம போயிடும். அப்புறம் இன்னொரு 5 வருஷம் கழிச்சு இன்னொரு எண்ணெய் வரும். யார் அதை கிளப்பி விட்டுன்னு உங்களுக்கு தெரியாது, அவனுக்கும் தெரியாது எல்லாம் யார் யார் வாங்குறாங்கன்னு சொல்லி. அவன் பொதுவாக தான் கிளப்பி விடுவான், நடந்து கொண்டிருக்கும். சரி, இப்போ நாங்கள் இங்கே வரலாம். இந்த ஜோதன் பதல்லான்ற பற்றி பிரான்ஸ் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் இல்லை பிரான்ஸ் இருக்கிற புலம்பெயர் மக்கள் எல்லாருமே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையை தான் வைத்திருக்கிறார்கள். சரி, பிரெஞ்சு காரங்களில் நடுநிலையாக இருக்கிறவர்களும் வந்து ஓகே இதே மாதிரி தான். அதாவது இந்த முயலெண்ணெய் வச்சா முடி வளருமா இல்லையான்னு கேட்டால் உங்களால் எப்படி சொல்ல இல்லாதோ அதே தான் வந்து இப்போ பிரான்ஸின் நிலைமையும். ஜோதன் பதல்லா வந்தால் பிரான்ஸுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றதும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான். அப்போ இந்த முயலெண்ணையும் ஜோதன் பதல்லாம் ஒன்று தான். ஜோதன் பதல்லாக்கே 28 வயசுல கொஞ்சம் முன்னுக்கு முடி போகுது. நீங்கள் ஜோதன் பதல்லா பார்த்து பிரச்சனை படுறீங்கன்னு சொல்லி சொன்னாலும் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமா இருந்தாலும் ஜோதன் பதல்லா பிடிச்சி உங்களுக்கு 28 வயசு, உங்களுக்கு முன்னுக்கு கொஞ்சம் முடி கொட்டுது, நீங்க வந்து இந்த முயல் எண்ணெயை வையுங்கோ. முயல் எண்ணெயை வச்சு உங்களுக்கு முடி வளர்ந்ததுன்னு சொல்லி சொன்னா நீங்க புலம்பெயர்ந்த ஆக்கள்ல கை வைக்க தேவையில்லை. என்ன சொன்னா அங்க நம்ம முயல் எண்ணெய் வந்து புலம்பெயர் எண்ணெய், சரியா? அப்ப புலம்பெயர் எண்ணெயால உங்களுக்கு முடி வளர்ந்துருக்குது. ஆனபடினால நீங்க புலம்பெயர் ஆக்கள் கை வைக்கக்கூடாது, இல்லை பிரச்சனை பண்ணக்கூடாதுன்றதை நீங்க ஆமோதிப்பீங்களான்னு கேட்டு நாங்கள் டீல கதைக்கலாம். அதே மாதிரி அவரும் மாறி சொல்வார் என்ன, நான் இந்த எண்ணெயை வச்சு அதை நடக்கலைன்னு அந்த என்ன செய்வேன், உங்களை வந்து கட்டாயம் வெளியேற்றுவேன்னு சொல்லி. இது உண்மை. ஏன் நீங்களும் அதான் செய்ய போறீங்க. நீங்க முயல் எண்ணெய் வாங்குறீங்க, 2 வாரம் வாங்குவீங்க, இல்லை 3 வாரம் வாங்குவீங்க, உங்களோட தலைமுடிக்கு வைக்க போறீங்க. வச்சு அது நல்லா வந்து என்ன செய்வீங்க, தொடர்ந்து வாங்குவீங்க. இல்லைன்னு என்ன செய்யுங்க, முயல் எண்ணெய் உங்களை ஏமாத்தி விற்கிறாங்க பொய்ய, இதை நான் வாங்க மாட்டேன்னு சொல்ல போறீங்க. இதுதான் உங்களுக்கு நடக்குது புலம்பெயர்ந்த மக்களுக்கு. இவ்வளவு காலம் புலம்பெயர்ந்த மக்களை உள்ளுக்கு விட்டு பார்த்தாங்க. உங்களால பிரான்ஸுக்கு எந்த ஒரு நன்மையுமே இல்லை, இருக்கிற காசை தான் நீங்க கொண்டு போய் கொண்டிருக்கிறீங்க. சரியா? அப்ப அவனை நீ உங்களை நிப்பாட்டணும் பண்ணதான். நீங்கள் எப்படி முயல் எண்ணெய் உங்களுக்கு வேலை செய்யலைன்னு சொன்னோன்னு நிப்பாட்ட போறீங்களோ அதே தான் அதுவும்.
ஆனால் முயல் எண்ணெய்க்கு அறிவு இருந்தேன்னு நினைக்கும், என்ன ஐயோ பாவம், என்ன என்ன வாங்கி இறக்கும், என்ன புலம்பெயர விட்டு பிரான்ஸ் மண்ணில் என்ன வாழ வைக்கலாம் தானே என்ன மூலம் சொல்லலாம் முயல் எண்ணெய். ஆனால் அப்படி அதை நீங்க பார்ப்பீங்க இல்லை, உங்களுக்கு நன்மையா இல்லையா, உங்களுக்கு முடி வளருதா இல்லையானா நீங்க பார்ப்பீங்க. அதே தான் பிரான்ஸ்காரன் பார்க்குறான், தான் வளருவனா இல்லையா, உங்களை புலம்பெயராக்கள் அந்த நாட்டில் விட்டா தான் வளருவனா இல்லையான்னு அவன் பார்க்குறான். தான் வளரலான்னு சொல்லி சொன்னா அவன் நிப்பாட்டுறான். நீங்க எப்படி முடி வளரலைன்னு சொன்னா முயல் எண்ணெய் நிப்பாட்டுறீங்களோ அதே தான் அதுவும். இதுதான் விஷயம். உங்களுக்கு எளிமையான முறையில சொல்லியிருக்கு. சரி, போய் நீங்கள் முயல் எண்ணெயை வையுங்கோ. நன்றி. இவ்வளவு நாளும் பிரான்ஸ் மக்கள் வந்து பிரான்ஸ் வந்து பிரெஞ்சுக்காரங்கள் இருந்தான்னு சொல்லியும், இப்ப புலம்பெயர் மக்கள் வந்தா பிறகுதான் பிரான்ஸ் வந்து அழிஞ்சு போயிட்டு கட்ட தொடங்கிட்டது என்று சொல்லி சொல்றாங்க. இது வந்து உண்மையான்னு கேட்டா இல்லை. இது மக்கள் வராட்டிலும் ஏதோ ஒன்று நடந்து இருக்கு. காரணம் புற வழி பிரச்சனைகள் இருக்கு, அகப்புற சூழ்நிலைகள் எல்லாமே வந்து வித்தியாசம். இவ முந்தி இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்குமே சரியான வித்தியாசம். ஆனால் அவை அந்த அந்த பழியை வந்து தங்கள் மேல விழுகிறத வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதான் ஈஸியா வந்து புலம்பெயர்ந்த மக்கள்ல அதை போட்டுக்கொள்கிறார்கள். இங்கேயும் அந்த முயல் எண்ணெய் மாதிரி தான். முயல் எண்ணெய் வச்சு முடி வளரலைன்னு சொன்னா நீங்க யாரை போய் கேட்பீங்க? கேட்கல. அது இதே தான் நீங்க ஜோதன் பதிலா வந்தா பிரான்ஸ் நல்லா இருக்குமான்னு சொல்லி போடுவீங்க. ஆனா திருப்பி என்ன நடக்குமான்னு சொல்லி சொன்னா, பிரான்ஸுக்கு நல்லா நடக்கலைன்னு சொல்லி சொன்னா திருப்பி நீங்க மேக்ரோண்ட ஆளான அட்டாலத்தான் திருப்பி கொண்டு வருவீங்க. அவருக்கும் அந்த 5 வருஷம் சரியா இருக்கும், அவரும் வந்து திருப்பி வருவார். திருப்பி கிட்டத்தட்ட மேக்ரோண்ட வயசுல திருப்பி அவர் உண்மையில ஜனாதிபதியா வருவார். இதுதான் நடக்க போகுது. அது மாறி மாறி நடக்க போகுது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொல்லி சொன்னா, உங்களை காட்டப்படுற இடது சரியோ வலது சரியோ இல்லை மேக்ரோனிஸ்டோ எல்லாருமே வந்து ஒரே ஆக்கள் தான். அவங்களுக்கு பின்னுக்கு ஆக்கள் இருக்கு. நீங்க நினைக்கிறீங்களா சாதாரணமா மாச காசுக்கு ஓடி அலைஞ்சு திரிஞ்சு உங்களையும் உங்களோட குடும்பத்தையும் பெரிய நிற்கிற இந்த தனித்தனி பிரெஞ்சு மக்கள், தமிழ் மக்கள், இந்த எல்லாரும் பிரான்ஸ்ல ஒரு அவ்வளவு மக்கள்ன்ற கையில தான் பிரான்சின் அரசாங்கம், அரச சொத்து என்ற அந்த பிரான்சின் எதிர்காலத்தையே நடத்துறால வந்து தீர்மானிக்கிற சக்தியை வந்து கொடுப்பாங்களு இல்லை. அது உங்களை கண்ணுக்கு தெரியாதவங்க தீர்மானித்திருவாங்க. உங்களை என்ன ஒரு டீல் உங்களை நம்ப வைக்கிறாங்க, இல்லை நீங்கள் தான் இவையில தேர்ந்தெடுத்த நீங்கள், நீங்களோட பிரசிடென்ட் தான் இப்போ வந்து இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. உண்மையில உங்களுக்கு கொடுக்கப்படுற எல்லா வாக்குறுதியும் இங்க நிறைவேறப்படுதான்னு கேட்டா இல்லை. அதுல இருந்தே உங்களுக்கு விளங்கணும், நீங்க ஓட்டு போடுறது சும்மா உங்களோட வெறும் ஓட்டு வந்து ஒரு இதுக்கு தான் பயன்படுத்தப்படுதே ஒழிய வேற எதுக்குமே இல்லை. எனக்கு காரணம் அது ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று வந்து நீங்க ஓட் போட்டோன்னா நீங்க நினைப்பீங்க, ஓ இது எந்த நாடு எனக்காண்டி தான் அப்படின்னு. அப்ப அப்படி ஒரு நம்ப வச்சாதான் நீங்கள் அந்த சிஸ்டத்துல இருப்பீங்க. ஏன்னா மக்கள் இல்லைன்னா அரசாங்கத்துக்கு மதிப்பில்லை. அப்ப மக்கள் அந்த அந்த மக்கள் தேவை. அப்ப அதுக்கு தான் வந்து உங்களை கொண்டு வர்றது. இந்த ஜனநாயகம் சொல்ற சொற்பதங்கள், இந்த அலங்கார வார்த்தைகள் எல்லாம் வந்து உங்களை மயக்கிறதுக்கு தானே ஒழிய அங்க உண்மையான கருத்தோ அது எதுவுமே வந்து நடைமுறையில் இருக்குமான்னு கேட்டா ஒரு நாளுமே இருக்காது. இது சரியா படிச்சாங்களுக்கு அந்த விஷயத்தை சரியா விளங்கின எல்லாருக்குமே தெரியும்.